சொல்ல முடியல, தயவு செய்து மன்னித்துக் கொள்ளவும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சில நிமிடங்கள் சில விஷயங்களை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒன்றிய அரசு, பாஜக அரசு இந்தியா முழுவதும் சிலரை பதவி ஆசை காட்டி அல்லது பணத்தாசை காட்டி அங்கெல்லாம் சில கட்சிகளை நசுக்கி மாநிலங்களை ஆட்சி பிடித்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்று தமிழ்நாட்டில் அதிமுகவை சீர்குலைத்துச்சு.
தம்பி சவுண்ட் சர்வீஸ் ஆனந்த் கேட்கலையாப்பா?
தமிழ்நாட்டில் அப்படி எப்படியாவது அடுத்த
இங்க கேட்கல, இங்க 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 லெஃப்ட் ஹேண்ட் சைடு கேட்கலையாப்பா? அதிகப்படுத்துங்க.
வந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு என்ற நோக்கத்தோடு தமிழ்நாட்டில் இப்போது பல்வேறு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள். ஒன்று, தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதிகளை கொடுப்பதில்லை. ஆனா இந்தியாவிலேயே அதிகமான ஜிஎஸ்டி நிதி போகக்கூடிய மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான். அந்த ஜிஎஸ்டி கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க? எந்த அளவு ஜிஎஸ்டி பணம் வருதோ அந்த அளவுக்கு மாநிலத்துக்கு திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு இல்லை, பீகாருக்கு கொடுக்குற அளவுக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குற அளவுக்கு, உத்தரகாண்டுக்கு கொடுக்குற அளவுக்கு கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது இல்லை. இதனால தமிழ்நாட்டின் கல்வியை வளர்ச்சியை குறைத்து விடலாம் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் அது முடியவில்லை. அதே போன்று பல்வேறு நிதிகளை சுருக்கி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நலவாரிய திட்டங்களை இல்லாமல் செய்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனாலும் கூட பெண்கள் உரிமை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் என்பது இப்ப ரெண்டாயிரம் ஆக்கப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு, இப்படி பல்வேறு நலத்திட்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் அவங்க இலவசம் கூடாதுன்றாங்க, இன்னொரு பக்கம் அவங்க அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இப்படி தமிழ்நாட்டை எப்படியாவது சீர்குலைத்து மக்கள் மத்தியில் தமிழ்நாடு அரசின் மீது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி அவர்கள் இங்கே நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் வந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு திருப்பரங்குன்றம் உதாரணமாக இருக்கிறது. வெளியில் இருந்தெல்லாம் பல வடம சாமி ஒரு சாமி தான் என்று சொல்லி ஒருத்த மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் மத கலவரத்தை உருவாக்க நினைக்கும் பிஜேபிக்கு துணை போகும் அதிமுகவையும் அவர்களோடு கூட இருக்கும் கூட்டணிகளையும் ஒழித்து கட்டுவது தான் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது என்கின்ற முறையில் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நிறுவன தலைவர், சமத்துவ மக்கள் கழகம், தமிழ்நாடு பணநல வாரிய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் நம்முடைய வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நமது பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதிமாறன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற இங்கே நமது தனியரசு மண்டல செயலாளர், சட்ட மண்டல குழு தலைவர் தனியரசு அவர்களே, நிகழ்ச்சியை வரவேற்பிருக்கின்ற அருள்தாசன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து கட்சியுடைய தலைவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய மாநில பொருளாளர் கண்ணன் அவர்களே, வழக்கறிஞர் விநாயகமூர்த்தி அவர்களே, இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடந்து கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். தினந்தோறும் காலையில் அவர் டிவியை தட்டினோம்னா இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய ஒப்பந்தம் வந்து இன்னைக்கு வந்து தமிழ் தமிழ் இந்தியாவில் இருக்கின்ற விவசாய குடும்பங்களை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் அவர்களே, இன்னைக்கு பார்க்கின்ற போது அமெரிக்கா ஒப்பந்தம் வந்து பார்க்கின்ற போது இந்திய நாட்டில் இருக்கின்ற வேளாண்மை துறை அதிகமாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்காக இன்றைய தினம் இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழ் மீது பற்று, தமிழ்நாட்டு மீது பற்று, தமிழ் மக்கள் மீது பற்று எடுத்திருக்கின்ற நமது முதலமைச்சர் தளபதி அவர்கள் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதே போல இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டதற்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய மக்கள் சமத்துவ மக்கள் கட்சி சார்பாகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்றிய பட்ஜெட்டிலே தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் இதுவரைக்கும் தரவில்லை. அதே போல் நூறு நாள் வேலை திட்டம் அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி வர வேண்டியது தரவில்லை. இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்தவர் யார்? மகாத்மா காந்தி. அவர் இல்லைன்னா அந்த பேச்சு சுதந்திரம் கிடைத்திருக்குமா? அவர் இல்லை என்று அன்றைக்கு டெல்லியிலே பிரதமராக இருந்து கொண்டு இருக்க முடியுமா? அந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தியோட திட்டத்தையே இடித்து மூடியிருக்கிறார்கள் மத்திய அரசு. உண்மையிலே வேதனைப்படக்கூடிய விஷயம் அது. நீங்கள் திட்டத்தை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். மாற்றி அமைத்தாலும் நிதி ஒதுக்குவது நிதி ஒதுக்குவதில்லை. அதே போல குடிநீர் இணைப்பு நிதி மூவாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய். இப்படியாக தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மத்திய அரசை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் நடக்கின்ற இந்த போராட்டத்திலே எங்களுடைய சமத்துவ மக்கள் கழகம் திரளாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் வடசென்னை மாவட்ட தலைவர் எம் மது மாதுர்மா கனி பி அவர்கள் உரையாற்றுவார்.
முற்போக்கு கூட்டணியின் சார்பாக வடசென்னை மாவட்ட வடசென்னையின் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும் திருவ சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும் ஏனைய தலைவர் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேர்மன் தனியரசு அவர்களுக்கும் மற்ற ஏனைய தலைவர் அவர்களுக்கு என் முதலில் வணங்கி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் பேரே சொல்ல ஆசை, எல்லாரும் பேசணுன்றதுக்காண்டி எல்லார் பேரையும் சொன்னதா நினைச்சு எல்லாருக்கும் வணக்கம். தலைமை Thiru T K S Elangovan M P கழக செய்தி தொடர்பாளர் அவர்களுக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு கூட்டணி கட்சிக்கு சார்பாக காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் என்னோடு தோள் சோர்ந்து இங்கு வந்து கலந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மோடி அவர்களே, தமிழக மக்கள் உங்களுக்கு என்ன செஞ்சாங்க? எதற்காக இப்படி வஞ்சிக்கிறீங்க? தமிழக மக்களின் வரிப்பணம் மட்டும் உங்களுக்கு வேணுமா? நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்ம கிட்ட இருந்து நிதியை வசூல் பண்ணி, வரியாக வசூல் பண்ணி ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் அல்வா கிண்டி நமக்கு தராங்க. என்னைக்குதான் நீங்க அல்வா கிண்டதை விட போறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு அல்வா கிண்ட ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அல்வா கிண்ட போங்க, அதை விட்டுட்டு எதுக்கு நிதி அமைச்சரா வந்திருக்கீங்க? எங்கள் பெண்கள் அவர்களை கண்டு, பாராளுமன்ற பெண்களை கண்டு பயமிட்டு ஓடுகிற மோடியே, ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பளவு கொண்ட மோடி, நீங்க இந்த நாட்டை காப்பாற்ற போறீங்களா? நாட்டை கூறு போட்டு விட்டு கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு இது தவறாக தெரியவில்லையா? தமிழக மக்கள் என்ன செய்தார்கள்? எங்கள் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள், மாநில முதலமைச்சர், இளைஞர்கள் படிக்கணும்னு எத்தனையோ சிஸ்டம் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் இளைஞர்கள் முன்னேறணும், படிப்பில் முன்னேறணும்னு படிப்புக்காக எத்தனையோ சிஸ்டம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு மோடி அவர்கள் இளைஞர் அனைவரும் பக்கோடா வீங்கன்னு சொல்றீங்க. படித்த உங்களுக்கு படிப்பை பத்தி தெரியுமா? தெரியாததால தானே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்காமல் எல்லாரும் பக்கோடா வீங்க, அல்வா கிண்டி கொடுக்குறீங்க. நீங்க தயவு செய்து உங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. பாராளுமன்றத்தில் என் இளம் தலைவர் ராகுல் காந்தி கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல முடிகிறதா? இவ்வளவு செய்தும் எங்கள் தமிழ் மண்ணில் நீங்கள் ஆள முடியுமா? உங்களை ஒருபோதும் இம்முற்போக்கு கூட்டணி ஆள விடாது. நாங்கள் காலூன்றி நிற்கிறோம். எங்களை பிரித்து ஆழ்ந்து ஆளலாம் என்று நினைக்கிறீங்க, அது ஒருபொழுதும் உங்களால் முடியவே முடியாது. அதில் நாங்கள் மனதாரவும் உடலாலும் தீர்மானமாகவும் நிற்கிறோம். தயவு கூர்ந்து மோடி அவர்களே, தமிழக மக்களின் பட்ஜெட்டிலும் கல்வியிலும் ஒவ்வொரு நிதி நிலையிலும் மருத்துவத்திலும் கூட தமிழக மக்களுக்கு வஞ்சிக்கிறீர்கள். அதை நினைவு கூர்ந்து தயவு செய்து உங்களின் கொள்கை முறைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். ஒருபொழுதும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை ஒருபொழுதும் விடமாட்டார் என்பதை நான் தனியுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர், மாநில மீனவரணி துணைத் தலைவர் நண்பர் கே பி சங்கர் அவர்கள்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கண்டன முழக்கம் கூறி ஒன்றிய அரசை பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மோடி அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய வரவேற்பை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திமு தனியரசு அவர்களே, மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் வைமா அருள்தாசன் அவர்களே, மத்திய பகுதியினுடைய செயலாளர் அண்ணன் ஏ வி ஆறுமுகம் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ஐயா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, நம்முடைய கழகத்தினுடைய மருத்துவர் அணியினுடைய செயலாளர் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கல்வி தந்தை அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பு அண்ணன் நாராயணன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவி அக்கா மாதரமாக்கனி அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் அண்ணன் ஜெயராமன் அவர்களே, அண்ணன் வெங்கடேசன் அவர்களே, விடுதலை கட்சி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஜான் அலெக்சாண்டர் அவர்களே, ஜான் ஹுசேன் அவர்களே, இப்ராஹிம் காஜா அவர்களே, நசீர் முகமது அவர்களே, சாதிக் அவர்களே, மோகன் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, கதிர்வேல் அவர்களே, பாபு அவர்களே, மதிமுக அண்ணன் ரகுநாதன் அவர்களே, மதிமுக அண்ணன் ராஜ் அவர்களே, சமத்துவ மக்கள் கட்சி கழகத்தினுடைய மதுரை வீரன் அவர்களே, வாழ்வுரிமை கட்சியினுடைய முத்துராமலிங்கம் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய முருகன் அவர்களே, இந்த வடகிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய இளைஞரணி தம்பி மதன்குமார் அவர்களே, என் அன்பு தம்பி சொக்கலிங்கம் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழக தோழர்களே, தொண்டர்களே, இளைஞரணி சகோதரர்களே, மகளிரணி சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நம்முடைய ஒன்றிய அரசு, நம்ம தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய ஒன்றிய அரசு இன்னைக்கு நடக்கல. நம்முடைய ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அஞ்சு வருஷமா இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி